அதே போல ONGC, இந்த CPCL 44,000 கோடி ஒரு நிதியில துவக்க இருக்கிறது. இந்த ஆண்டுக்கு முந்தா ஆண்டு அறிவித்த நம்முடைய தொழில் பூங்கா, தொழிற்பேட்டை பூங்காவை நம்முடைய அவர்களிடம் சொல்லி ஒரு அழுத்தத்தை கொடுத்து அதற்கான இடத்தையும் தேர்வு செய்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நாமும் உறுதுணையாக செயல்பட வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல சூழ்நிலை இல்லை, அது வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்வதற்கான இலகுவான சூழ்நிலை இங்கே இல்லை. பிடிக்கப்படும் அமைச்சர் அவர்கள் அடுத்த முறை நாகைக்கு வருகின்ற பொழுது இந்த அலுவலக அதிகாரிகளை வைத்துக் கொண்டு எண்ணற்ற திட்டங்களை நாகை மாவட்டத்திற்கான திட்டங்களை நாம் ஒன்று சேர்ந்து நம்முடைய அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர், தாட்கோ தலைவர், நான் உட்பட.
அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு மீன்வள இதற்கு முன்பு தத்தம் துறை சார்ந்த அனைத்து தேவையான அடிப்படை விவரங்களை தெளிவாக வழங்கியுள்ள துறை. இந்த நிதியாண்டுக்கு போன நிதியாண்டுல நம்ம மாவட்டத்துக்கு 345 கோடி தான் நிதி இலக்கு எம்எஸ்எம்இக்கு. ஆனால் இந்த நிதி 225 கோடி அளவுக்கு அச்சீவ் பண்ணியிருக்கோம். அதனால மீதி உள்ள இலக்கையும் தாண்டி, அதாவது நமக்கு இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்க சிட்கோ எல்லாமே தயாராக இருக்காங்க. நம்ம இப்போ சென்னையை எடுத்துட்டோம்னா அம்பத்தூர் தொழிற்பேட்டை, கிண்டி தொழிற்பேட்டை, கிண்டி அம்பத்தூர் ரெண்டும் இல்லாத சென்னை எப்போது தொழில் முனைவார்கள் ஒன்று சேர்ந்து அந்த பொது வசதி மையத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த டெக்னாலஜி உள்ள மிஷினரியை.
தொடர்ந்து GR Vignesh, GR மரபு என்கிற கோயில் பொருட்கள் தயாரிக்கிற நிறுவனத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் 1,60,00,000. வானவன் பவர் லாண்டரி 7.5 கோடி. தொடர்ந்து GR மரபு, GR Vignesh அவர்கள். தொடர்ந்து பிரின்ஸ் பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரீஸ் வினோத்குமார் 1,05,82,000க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களிடமிருந்து பெற்றுக் கொள்கிறார். தொடர்ந்து சக்தி ஸ்ரீ, தொடர்ந்து Gowri Shankar Sri Balaji modern rice mill உற்பத்தி நிறுவனத்திற்காக 5.7 கோடி. தொடர்ந்து GM Srinivasan Galileo Vasan offshore research and development private லிமிடெட்டிற்காக chemical testing.